பிரேக் பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு தகவலுமே இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தோட பெயர் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஜேஎம் ஃபெரிக் டெக் பிரைவேட் லிமிடெட்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இந்த நிறுவனத்திற்கு ஆண்கள் மட்டும்தான் தேவைப்படுது. என்ன படித்தவங்க அந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு என்ன அப்படின்றத பார்க்கும்போது 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக 30 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளியில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆரம்ப சம்பளமாக 16,000லேருந்து அதிகபட்சமாக 23,000 வரைக்கும் நமக்கு சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட் என்ன அப்படின்றத பார்க்கும்போது வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பேருந்து வசதிகளும் இருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா 3 ரொட்டேஷனல் ஷிஃப்ட் ரன் ஆகுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வாரத்தில் 6 நாட்கள் நமக்கு வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய இருங்காட்டுக்கோட்டை, இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை இன்னும் நீங்கள் எளிமையாக எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கினதுக்கு அப்புறம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் உடனடியாக அவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவர்களுக்கும் இது உபயோகமாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க. அதில் தான் நம்ம உடனுக்குடன் வரக்கூடிய அனைத்து வேலைவாய்ப்புகளும் நம்ம ஷேர் பண்ணுவோம். Thank you friends.